Tamiloli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காபத உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. இலங்கையின் புதிய கடவுச்சீட்டு தொடர்பில் மகிழ்ச்சி தகவல். இலங்கையின் பொருளாதாரம் தொடர்பில் வெளியான தகவல். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கடும் வாகன நெரிசல். ஒன்றுடன் ஒன்று மோதிய உந்துருளிகள், ஒருவர் பலி, இருவர் வைத்தியசாலையில். நாட்டில் உள்ள பல பாடசாலைகளுக்கு அடுத்த வாரம் முதல் விடுமுறை. தரம் குறைந்த சவர்க்காரங்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஆண் ஒருவருடன் விடுதியில் தங்கியிருந்த பெண் கொலை, சந்தேக நபர் தப்பியோட்டம். அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் இந்த பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வெட்டுப்புள்ளிகளை வெளியிடும் நடவடிக்கைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் அதன் உபதலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் மீளாய்வு பெறுபவர்கள் அண்மையில் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இலங்கையில் புதிய பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டு அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் நாட்டுக்கு கிடைக்கும் என குடிவரவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஐம்பதாயிரம் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் முதல் தொகுதி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இலங்கையில் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளது. அதேவேளை கடவுச்சீட்டு வழங்குவதில் தற்போது நிலவும் கடவுச்சீட்டு நெருக்கடிக்கு தீர்வு காணப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதுவரை வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் தினசரி வழங்கல் ஆயிரமாக இருக்க வேண்டும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் தற்போது திணைக்களத்தில் சுமார் முப்பதாயிரம் வெளிநாட்டு பாஸ்போர்ட் வெற்று புத்தகங்கள் உள்ளன என்று மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்காக வந்துள்ள மக்கள் குடிவரவு பிரதான அலுவலகம் மற்றும் பிராந்திய அலுவலகங்களுக்கு அருகில் நீண்ட வரிசைகள் காணப்படுகின்ற நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை குறித்து இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நேற்று விளக்கம் அளித்துள்ளார். இலங்கையில் பணவீக்கம் ஐந்து சதவீதமாக தற்போது குறைக்கப்பட்டுள்ளதுடன் கொள்கை வட்டி வீதத்தையும் குறைக்க முடிந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய வங்கி சட்டம் மற்றும் அதனை ஒழுங்குபடுத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட புதிய சட்டங்கள் வங்கி கட்டமைப்புக்கு பாரிய அனுகூலமாக அமைந்துள்ளதாகவும் மாற்று விகிதத்தை ஸ்திரப்படுத்துவதன் மூலம் ரூபாவை வலுப்படுத்த முடிந்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தெற்கு அதிவேக வீதியில் பாரவூர்தியொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதன் காரணமாக இன்று காலை முதல் குறித்த வீதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பின்னதுவ மற்றும் இமதுவ ஆகிய பிரதேசங்களுக்கு இடையிலான தொன்னூற்றி ஐந்தாவது கிலோமீட்டர் மைல்கல் பகுதிக்கு அருகிலே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பாரதவூர்தியின் டயர் வெடித்தமையினால் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கி பயணிக்கும் கனரக வாகனங்கள் மாற்று வழியினை பயன்படுத்துமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கிளிநொச்சி ஏனைன் வீதியின் பரந்தன் பகுதியில் இரண்டு உந்துருளிகள் ஒன்றுக்கொன்று மோதுண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் இரண்டு பேர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் நேற்றிரவு பயணித்த உந்துருளி ஒன்று வீதியை விட்டு விலகி கால்வாய்க்குள் விழுந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த விபத்துகள் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களாக தெரிவு செய்யப்பட்ட மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு எதிர்வரும் இருபதாம் தேதி விடுமுறை வழங்கப்படவுள்ளதாக ஊவா மாகாண கல்வியமைச்சின் செயலாளர் காமினி மஹிந்தபால ஜோபியஸ் தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களாக தெரிவு செய்யப்பட்ட பதுளை மாவட்ட பாடசாலைகளுக்கு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி முதல் விடுமுறை வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் பதுளை மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட பதுளை மத்திய மகா வித்தியாலயம் மற்றும் பதுளை விசாக பெண்கள் உயர்தர பாடசாலை ஆகியன இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை விகார மகாதேவி மகளிர் உயர்தர பாடசாலை மற்றும் பதுளை ஊவா உயர்தர பாடசாலை ஆகிய பாடசாலைகளுக்கு பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி விடுமுறை வழங்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சவர்க்காரங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயமாக்குவதற்கு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் டி ஐ உடுவார தெரிவித்துள்ளார். இலங்கை தர நிர்ணய பணியகத்தின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இலங்கை சந்தையில் விற்பனைக்கு கிடைக்கும் சவர்க்காரங்களின் டி எஃப் எம் பெறுமதி எழுபத்தி எட்டாக இருக்க வேண்டும். எவ்வாறாயினும் நாட்டிலுள்ள பிரதான சவர்க்கார உற்பத்தி நிறுவனம் ஒன்றினால் தயாரிக்கப்பட்ட குழந்தைகளின் சவர்க்காரம் நுகர்வோர் விவகார அதிகார சபை பரிசோதித்த போது அதன் டி எஃப் எம் பெறுமதி அறுபத்தி மூன்று என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் ஏனைய நிறுவனங்களும் நிர்ணயிக்கப்பட்ட டி எஃப் எம் பெறுமதியுடன் சவர்க்கார உற்பத்தி செய்கின்றனவா என்பதை அவ்வப்போது பரிசோதிக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. குழந்தையின் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் குறைந்த டி எஃப் எம் மதிப்புடைய சவர்க்கார தயாரித்ததாக நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிறுவனத்தின் உற்பத்திக்கு நீதிமன்றம் தடை விதிக்க வாய்ப்பிருப்பதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அமந்தொழுவு பகுதியில் விடுதியொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் சேரங்கடை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவர் ஆவார். கொலை செய்த சந்தேக நபருடன் குறித்த பெண் அமந்தொழுவ பகுதியில் விடுதி அறையொன்றில் தங்கியிருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலையினை செய்த சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. உவா மாகாணம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.